Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்னென்னா ஒரு குட்டி vlog தாங்க. ஊருக்கு கிளம்புனதுலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்த வரைக்கும் ஹஸ்பண்டுக்காக கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு செய்கிறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஊற வச்ச வரமிளகா, புளி, தக்காளி இதை வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பூண்டு போட்டு தாளிச்சிட்டு அரைச்ச பேஸ்ட்டும் போட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு முக்கால் கிலோ இருக்குங்க, அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா சிம்மிலேயே வச்சு வதங்க விட்டுட்டேன். இதுக்கு வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும்போது அழகாக ஆற வச்சு எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் கூட வச்சுருக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயம் கூட சேர்க்கல, ஸோ கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும், வெளியில் வச்சுருந்தா அவ்வளோ தாங்காது. ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு ஈரம் இல்லாத ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நாள் வரும். கூடவே வந்து புளி தொக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சம்டைம்ஸ் குக் பண்ண டைம் இல்லை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். மேக்ஸிமம் வந்து நான் ஊருக்கு வரேன் அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு தான் வருவேன். இந்த டைம் வந்து மாவும் அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா நைட்டு அவங்க வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் செஞ்செல்லாம் சாப்பிட முடியாது. ஸோ தோசை ஊற்றிட்டு அந்த தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அத்தை வீட்டுக்கும் போவாங்க, பட் சம்டைம் முடியல, லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அண்ட் நைட் வந்து எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து என்னை நம்பி இருக்க சில உயிர்களுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்புற டைமுங்க அது. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். என் கோழி வேறு அடை வச்சுருக்கேன். இவ வந்து ரொம்ப வயசானவ. ஏன்னா ஆல்ரெடி ஒரு விலாக்லேயே நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் புதுசாக ஒரு கோழி வாங்கியிருக்கேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த கோழி தான் இது. எப்படி பார்த்துக்க போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்து இப்போ தான் எல்லாம் துளிர் விட்டு மொட்டு வச்சுருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா சம்மர் லீவே முடிஞ்சிடும். அதனால் ஹஸ்பண்ட்டை எப்படியாவது கஷ்டப்பட்டு டைம் ஒதுக்கி தண்ணி ஊற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா எல்லா செடிக்கிட்டையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுவேன். நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், பூக்கவே மாட்டீங்க அப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் பூவெல்லாம் நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிட்டு தான் வந்தேன், கட் பண்ணி சாமிக்காவது வச்சுருங்க, பூவெல்லாம் கட் பண்ணாமல் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பைக்லேயே ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. ஏன்னா சண்டே தான் வந்தோம். அண்ட் அன்னைக்கு வந்து பஸ்ஸெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக லேட்டாக தான் வருவாங்க, டைமிங்க்கு வந்து சேர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பைக்லேயே வந்துட்டோம். அண்ட் ஹஸ்பண்ட் வந்து ரிட்டன் அதே ட்ரெயினுக்கே ரிட்டன் வரதா இருந்துச்சு. ஸோ நைட் டைம் அவங்க பஸ் மாறிட்டு இருக்கணும், பைக்கில் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் வரைக்கும் பைக்லேயே வந்துட்டோம்.
தம்பி வந்து இப்படி பண்ணுவான்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. ஏன்னா ஒவ்வொரு டைம் ட்ரெயின் ட்ராவல்லையும் வந்து ரொம்ப வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். ஏன்னா அவன் கொஞ்சம் குறும்பு பண்ணுற பையன்தான். ஆனால் இந்த டைம் வந்து சுத்தமாக சேட்டையே பண்ணல. ரொம்ப அமைதியாக அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு வந்தான். ட்ரெயினில் வந்து கீ செயின் விற்றுச்சு, இதை மாதிரி ரெண்டு வாங்கினோம். அதை வச்சுட்டு அவன் பாட்டுக்கு அழகாக விளையாடிட்டே வந்துட்டான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இப்படி இருந்தது. ஏன்னா எந்த டைமுமே இந்த மாதிரியெல்லாம் இருந்ததே இல்லை அவன். ஃபைனலி ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் வந்து நாங்கள் ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோங்க. அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணி அந்த ட்ரெயின் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு போயிட்டு ரிட்டன் வரும், அந்த ட்ரெயின்லேயே ஊருக்கு போகிறதா இருந்துச்சு. ஸோ அம்மா வந்து குக் பண்ணி ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்டேஷனுக்கே கொடுத்து விட்டுட்டாங்க. ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, இறால் கிரேவி. இறால் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எங்களுக்கு அங்கே கிடைக்காது. அதனால ஸ்டேஷனுக்கே எல்லாம் குக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் அங்கே சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் சாப்பிட்டு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பா வந்து பைக்லேயே வந்துட்டாங்க. ஏன்னா பஸ்ஸு சம்டைம் கிடைக்காது. ஸோ நாங்கள் மூணு பேர் தானே பைக்கில் வந்துடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டேன். ஆக்சுவலி நான் தனியாக வரேன்னு தான் சொன்னேன். பட் ஹஸ்பண்ட் தான் வேண்டாம், உங்களை தனியாக அனுப்பிட்டு நான் வந்து கனவு கண்டுகிட்டே இருக்கணும், அதுக்கு நான் கொண்டு வந்தே விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஃபைனலி வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் எங்கள் குட்டி பையன், அக்கா பையனுக்கு வந்து அந்த கீ செயின் பார்த்தது அவ்வளோ சந்தோஷம். எனக்கு வந்து எங்கள் அம்மா சமைச்சி வச்ச ஃபுட்டு சாப்பிட்டது அவ்வளோ சந்தோஷம். எப்போதும் போல் மாங்காய் போட்ட மீன் குழம்பு, இறால் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா ஸ்டைலில் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே அவங்க அம்மா செய்கிற ஃபுட் ரொம்ப பிடிக்கும் தானே. ஆனால் எங்களுக்கு வந்து சீ ஃபுட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் எங் நாங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கிறதில்ல. அம்மா வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ பிடிக்குமோ எவ்வளோ வேணுமோ முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுக்குவோம். ஸோ வந்து ரொம்ப ஃபில்லிங்கான ஒரு லஞ்சாக இருந்துச்சுங்க.